எல்லாருமே நல்லா இருக்கீங்களா? இந்த நாளில் ஏசப்பா நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய வசனம் என்ன தெரியுமா? மார்க் நற்செய்தி அதிகாரம் 5 இறைவசனம் 19 மற்றும் 20. ஆனால் இயேசு அதற்கு இசையாமல் அந்த கெரசேனர் பகுதியில் பேய் பிடித்திருந்தவரை பார்த்து, உமது வீட்டிற்கு போய் ஆண்டவர் உம் மீது இரக்கம் கொண்டு உமக்கு செய்ததையெல்லாம் உம் உறவினருக்கு அறிவியும் என்றார். அவரும் சென்று இயேசு தமக்கு செய்ததையெல்லாம் தெக்கப்போலி நாட்டில் அறிவித்து வந்தார். அனைவரும் வியப்புற்றனர். ஆமாங்க, இந்த நற்செய்தியில் ஏசப்பா அந்த கெரசேனர் பகுதியில் தீயாவி பிடித்திருந்தவங்களுக்கு சுகத்தை கொடுக்குறாங்க. அப்போ அவங்க சொல்கிறாங்க, நானும் உங்களை ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறப்போ ஏசப்பா சொல்கிறாங்க, நீ போயிட்டு நான் உனக்கு செஞ்சதை நீ போய் உன்னோட உறவினர்களுக்கெல்லாம் நீ போய் சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அவரும் போய் அதை சொல்கிறாருங்க. ஏசப்பா நம்மளோட வாழ்க்கையிலும் பல அற்புதங்கள் அதிசயங்களை ஒவ்வொரு நாளுமே செஞ்சுட்டு தானே வராங்க. நம்ம இந்த நாள் வரைக்கும் நம்ம உயிரோடு இருக்கிறோனாலே அது அவரோட கிருபை தான். இவ்வளவோ கொலை நோய்களுக்கும் விபத்துகளுக்கும் மத்தியிலும் நம்ம எடுக்கிற ஒவ்வொரு காரியங்கள்லையும் ஏசப்பா தாங்க நம்மளுக்கு உதவி செஞ்சு அவரோட கிருபையால் தாங்க நம்ம நிற்கிறோம். இது நம்ம அனைவருக்குமே தெரியும். அவர் நமக்கு எவ்வளவோ அற்புதங்கள் அதிசயங்களை செஞ்சுக்கிட்டே தான் வராங்க. ஏசப்பா நமக்கு எதுக்கு தெரியுமா அதெல்லாம் செய்கிறாங்க? அவர் நமக்கு கொடுத்துருக்கிற இந்த செஞ்சிருக்கிற அந்த அற்புதங்களும் அதிசயங்களையும் நம்ம மற்றவங்க கிட்ட சொல்லி அவங்களோட நம்பிக்கையும் அதிகரிக்கணும் அப்படின்றதுக்காக தாங்க ஏசப்பா நம்மளோட லைஃப்பில் அற்புதங்களையும் அதிசயங்களையும் அலோவ் பண்ணுறாங்க, அதை கொடுக்குறாங்க. ஆமாங்க, இந்த வேளையில் நம்ம சிந்திச்சு பார்ப்போம். நம்ம ஏசப்பா நமக்கு செஞ்ச அற்புதங்களையும் அதிசயங்களையும் நம்ம மற்றவங்க கிட்ட நம்ம சொல்கிறோமா? இந்த வேளையில் நம்ம சிந்திச்சு பார்ப்போங்க. நம்ம எவ்வளவோ பேர் நம்ம அன்பியத்தில் கூட நம்ம பேசுவோம், நம்ம சர்ச் மெம்பர்ஸ் கிட்ட பேசுவோம், நம்மளோட ரிலேஷன்ஸ் கிட்ட பேசுவோம். ஏன்னா பிற இனத்தவர் யார்கிட்ட நம்ம பேசினாலும் நம்ம ஆண்டவர் நமக்கு செஞ்ச அற்புதங்களும் அதிசயங்களையும் அவங்க கிட்ட சொல்லி நம்ம ஆண்டவரை நம்ம மகிமைப்படுத்துகிறோமா? நம்ம இந்த வேலையில் நம்ம சிந்திச்சு பார்ப்போங்க. நம்ம பல வேலையில் நம்ம அப்படி செய்கிறதில்ல. ஏன் அப்படின்னா நம்ம உடனே அற்புதம் அதிசயங்களுக்காக நம்ம கண்ணீரோடு ஜெபிப்போம், இடைவிடாது ஜெபிப்போம், உபவாசம் இருந்து ஜெபிப்போம். ஆனால் அது கண்டிப்பாக ஒரு நாள் நடக்கும். அது நடந்தது பிறகு அதற்கு நமக்கு ஒரு நாள் நம்ம நன்றி செலுத்திட்டு அதுக்கு நம்ம thanks giving mass எழுதிட்டு அதுக்கப்புறம் நம்ம அடுத்த பிரச்சனையை நோக்கி நம்ம நகர்ந்துடுறோங்க. சாத்தான் நம்மளோட கண்களை வேறு பக்கமாக திருப்பி இன்னும் அதிகம் அதிகமாக நம்மளை சோர்வுக்கு உள்ளாக்குறதை தாங்க நம்ம இந்த காலகட்டத்தில் பார்க்குறோம். ஆமாம், ஆனாலும் நம்ம இயேசு நமக்கு எபினேசராய் நமக்கு செஞ்ச அற்புதங்களையும் அதிசயங்களையும் நம்ம ஒவ்வொரு நாளுமே அதை நம்ம நினச்சி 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 நம்ம நன்றி சொல்லி அதை நம்ம மற்றவங்ககிட்டே நம்ம பேசுகிறப்ப நம்ம சொல்லும்போது நமக்குள்ளும் நம்பிக்கை பெருகுங்க. அது மற்றவங்களுக்குள்ளும் நம்பிக்கை பெருகி நம்மளோட கத்தோலிக்க திருச்சபையே ஒரு வலுவான ஒரு கத்தோலிக்க திருச்சபையாக மாறுறதுக்கு இது ஒரு மிகச்சிறந்த படிங்க. ஆமாம், தாவீதோட லைஃப்லேயே நம்ம பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா தாவீது ஒரு அவங்க ஆடு மேய்ப்பவராக இருந்து அரசரானாங்க. ஆனால் அந்த திருப்பாடல்களை நீங்கள் பல தடவை நீங்கள் பாருங்கள், அவங்க வந்து அந்த கடந்த காலத்தில் ஆண்டவர் அவங்களுக்கு பண்ணதை அவங்க மறக்கவே மாட்டாங்கங்க. அதை நினச்சி நினச்சி அவங்க ஆண்டவருக்கு நன்றி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. நான் ஆண்டவரை நான் எக்காலமும் போற்றுவேன், அவரது புகழ் எப்போதுமே நாவில் ஒலிக்கும். அவங்க அந்த வசனம் மட்டும் இல்லை, எவ்வளவோ வசனங்களில் அவங்க வந்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, ஆண்டவர் வந்து எனக்கு அவ்வளோ நன்மைகள் செஞ்சுருக்காங்க, நான் கூப்பிட்டப்ப அவங்க வந்து எனக்கு பதில் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கடந்த கால நன்மைகளை அவங்க நினச்சி நினச்சி அவங்க அதுக்கு நன்றி சொல்லும்போது, அதனால தாங்க தாவீது வந்து இறுதி வரைக்கும் ஆண்டவரை விட்டு விலகாம இருந்தாங்க. ஆண்டவரை விட்டு விலகாம இருக்கிறதுக்கு முதல் காரணமே தாவீதுக்கு வந்து இந்த அவங்கக்கிட்ட இருந்த இந்த கேரக்டர் தான். அவங்க ஆண்டவர் செஞ்ச அற்புதங்களையும் அதிசயங்களையும் ஒவ்வொரு நாளும் அவங்க நன்றி செலுத்திக்கிட்டே இருந்தாங்க. தன் பாடல்கள் மூலியமாக அவங்க மற்றவங்களுக்கும் அதை வெளிப்படுத்திக்கிட்டே இருந்தாங்க. ஏன் இன்றைய நாள் வரைக்கும் கூட நமக்கும் அந்த திருப்பாடல்கள் நமக்கும் உதவுது தானேங்க. அதுதாங்க ஆண்டவர் நமக்குள்ள எதிர்பார்க்குறாங்க. ஆண்டவர் நமக்கு செஞ்ச அற்புதத்தை, அதிசயத்தை நம்ம இனிமே வரக்கூடிய காலங்களில் நம்ம மற்றவங்களுக்கு சொல்லுவோமா? மேலும் நம்மளுமே ஒவ்வொரு நாளுமே அதை நினச்சி நினச்சி நம்ம நன்றி சொல்லுவோமா? நம்ம அப்படி சொல்ல சொல்ல என்ன ஆகும் தெரியுமாங்க? ஆண்டவருக்கும் நமக்கும் இதான உள்ள நம்பிக்கை பெருகும். அப்புறம் ஆண்டவருக்கும் நமக்கும் இதான உள்ள உறவு பெருகும். அப்படி உறவு வந்துடுச்சுன்னா ஆண்டவர் நமக்குள்ளே வர வர என்ன ஆகும் தெரியுமா? இந்த உலகத்தினுடைய பாவங்கள், இந்த உலகத்தில் ஆண்டவருக்கு பிடித்தமில்லாத காரியங்கள், இதுக்கெல்லாம் நம்ம இன்ட்ரெஸ்டாக இருக்கவே மாட்டோங்க. அது எவ்வளோ ஒரு அட்ராக்டிவாக இருந்தால் கூட அது நமக்கு பிடிக்கவே பிடிக்காதுங்க. ஏன்னா ஏசப்பா நமக்குள்ளே இருக்காங்க. அந்த ஒளி நமக்குள்ளே இருக்கும். அந்த ஒளி நமக்குள்ளே இருக்கும்போது இந்த இருளான காரியங்கள் எவ்வளோ இருந்தாலும் சரி, அதை நம்மளால் அசைக்கவே முடியாதுங்க. ஆமாம், இந்த ஏசப்பா நமக்கு கற்றுக் கொடுத்த அந்த காரியத்தை நம்ம இனிமேல் நம்ம ஃபாலோ பண்ணுவோமா? நம்ம மற்றவங்களுக்கு ஏசப்பா செஞ்ச அற்புதத்தை நம்ம சொல்லுவோமா? இந்த வேளையில நம்ம அதற்காக ஆண்டவர்கிட்ட நம்ம ஜெபிப்போம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே. ஏசப்பா அப்பா, இந்த வேளையிலும் கூட ஆண்டவரே ஏசப்பா, நாங்கள் அனைவருமே ஆண்டவரே உடைய பாதத்தில் அமர்ந்து ஒரு மனத்தோடு ஜெபிக்கிறோம் ஏசப்பா. என்னோட வாழ்க்கையில நீர் எவ்வளவோ அற்புதங்கள் அதிசயங்களை ஒவ்வொரு நாளுமே பண்ணிட்டு இருக்கீங்க ஏசப்பா. ஆண்டவரே, எங்களோட வேண்டுதலுக்கெல்லாம் நீங்க செவி கொடுக்குறீங்க ஏசப்பா. ஆனா ஆண்டவரே ஏசப்பா, இதை நாங்கள் மற்றவங்களுக்கு அறிவிக்க மறந்துடுறோம் ஏசப்பா. ஆண்டவரே, ஒரு நாள்லேயே நன்றி செலுத்தி விட்டு மறந்துடுறோம் ஏசப்பா. நாங்கள் இனிமேல் அப்படி இருக்கக்கூடாது ஏசப்பா. இதை நாங்கள் எழுதி வச்சு ஒவ்வொரு நாளும் நாங்கள் ஆண்டவரே உடைய பாதத்தில் அமரும் போதெல்லாம் இதற்கு நன்றி செலுத்தி ஆண்டவரே ஏசப்பா, இது உம்முடைய மேன்மையை நாங்கள் புரிந்து கொள்ள எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க ஏசப்பா. ஆண்டவரே, நாங்கள் எப்போதெல்லாம் எங்களோட எதிர்காலத்தில் நாங்கள் பிரச்சனைகள் சந்திக்கும் போதெல்லாம் அப்போதெல்லாம் எபினேசராய் அந்த பிரச்சனையில பாதுகாத்த தேவன் இனிமேலும் பாதுகாப்பார் என்ற நம்பிக்கையை எங்களுக்கு வளர செய்யுங்க ஏசப்பா. ஆண்டவரே, மனிதர்களை நாங்கள் நாடி தேடி போகாதபடிக்கு அப்பா உமக்கு வர எங்களுக்கு சொல்லிக் கொடுங்க ஏசப்பா. மேலும் இந்த தாவீது எப்படி அவங்க பெரிய மனிதர் ஆனதுக்கு பிறகும் கூட ஆண்டவரே அந்த கடந்த கால நினைவுகள் எல்லாம் ஞாபகம் வச்சு உமக்கு நன்றி செலுத்தினாங்களே ஏசப்பா, அதே போல நாங்களும் ஆண்டவரே ஏசப்பா நன்றி செலுத்த எங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. நீர் எங்களுக்கு செய்த அற்புதங்களையும் அதிசயங்களையும் ஆண்டவரே எங்களோட உறவினர்கள், நண்பர்கள், ஆண்டவரே பிரிவினத்தார், ஆண்டவரே மற்றவர்களுக்குள்ளும் சர்ச் மெம்பர்ஸ், ஆண்டவரே அன்பிய தலைவர்கள், அன்பிய கூட்டங்கள், இது எல்லாத்துலையும் நாங்கள் சொல்லி ஆண்டவரே உங்களுடைய நம்பிக்கை அதிகப்படுத்த எங்களுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்க ஏசப்பா. அதை எப்படி சொல்லணுன்ற ஞானத்தை எங்களுக்கு சொல்லிக் கொடுங்க ஏசப்பா. ஆண்டவரே, நாங்கள் எப்போது மற்றவர்களிடம் பேசினாலும் உமக்குரிய காரியத்தைக்கு முக்கியத்துவம் கொடுத்து பேச ஆண்டவரே எங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. இந்த உலக காரியத்தை நாங்கள் பேசிக்கொண்டு இருக்காதபடிக்கு, உலக பிரச்சனைகளை நாங்கள் கலந்து ஆலோசிக்காதபடிக்கு, இந்த இப்படிப்பட்ட அற்புதங்களையும் அதிசயங்களையும் நீர் செய்த காரியங்களையும் மற்றவர்களுக்கு சொல்லி நாங்கள் நம்பிக்கை அதிகப்படுத்த தேவையான ஞானத்தை எங்களுக்கு கொடுங்க. நீர் இப்படி செய்ய போவதற்காக எமக்கு கோடான கோடி நன்றி ஏசப்பா. என்னுடைய எளிய ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.